அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 22/5/2024 வைகாசி மாதத்தின் 9ஆம் நாள் புதன்கிழமை வைகாசி விசாகம். இந்த நாள்ல பௌர்ணமி திதியானது 7:13 பிறகு ஆரம்பமாகுது. வாராகி வழிபாடு செய்யறவங்க 7:13 பிறகு முடிந்தால் புதன் ஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏத்துங்க. 7:13க்கு அப்புறம் நீங்க எப்பனாலும் ஏத்தலாம். உங்களுக்கு 8 மணில இருந்து 9 மணி அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த நேரமாக கருதப்படுது. ஏன்னா எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அதுவும் புதன்கிழமையில் வரக்கூடிய வைகாசி விசாகம் பௌர்ணமி திதி, இந்த நாளை இந்த நேரத்தை தவறவிடாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வாராகிதை வழிபாடு அப்படின்னு ஞாபகம் வரக்கூடிய தீப வழிபாடு தான். தீபம் தான் ஏத்த போறோம். எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் நான் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் மட்டுமல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு சிறிய பாத்திரத்துல முதல்ல பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுல பொடித்த நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நெய் ஊத்தி நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அதுல நடுவுல ஒரு துவாரம், ஒரு டம்ளருடைய பின்பகுதியை வச்சு ஒரு துவாரம் இட்டு நெய் ஊத்தி 3 திரி போடணும். பஞ்சு திரியோட தாமரைத்தண்டு திரி இருந்தா சேர்த்துக்கோங்க. தாமரைத்தண்டு திரி இல்லை அப்படின்னா பஞ்சு திரி போடுங்க. பச்சை நிற திரி வச்சிருந்தா அந்த திரியும் போடலாம். பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பச்சை நிற திரி இருந்தா பச்சை நிற திரி போடுங்க. ஆனா நீங்க எந்த திரி போட்டாலும் பஞ்சு திரியோட சேர்த்து போடுங்க. அப்பதான் கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். மாவிளக்கு பிசைஞ்சாச்சு, மாவிளக்கு சுத்தி குங்குமம் வச்சாச்சு, நடுவுல நெய் ஊத்தியாச்சு, 3 திரி போட்டாச்சு, தீபம் ஏத்தியாச்சு. இப்ப அந்த தீபத்தின் முன் அமர்ந்து வாராகி தேவிய மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ, மனக்குழப்பமாக இருந்தாலும் சரி, பண ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எனக்கு சரியாகணும் அம்மா தாயே அப்படின்னு மனதார ஒரு தாயிடம் மனமுருகி கேட்பது போல வேண்டிக்கோங்க. உங்கள் குறைகளை எல்லாம் கண்டிப்பா தீர்த்து வைப்பார் வாராகி. நம்பிக்கையோடு பௌர்ணமியில புதன் ஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். மிகவும் எளிமையான இந்த தீப பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க. அந்த மாவிளக்க குழந்தைகளுக்கு தானமா கொடுங்க. இன்னும் கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. நான் போடக்கூடிய பதிவுகள்ல ஏதேனும் நிறை குறைகள் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல தெரிவிங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக நான் திருத்திக் கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.